திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில்தான் பல்வேறு அரசியல் காலகட்டங்களில் பெண்களுடைய பாதுகாப்பு என்றாலும் சரி, பெண்களுக்குண்டான தனித்துவத்தை சமுதாயத்தில் உருவாக்கி தருவதென்றாலும் சரி, பெண்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடுகின்ற பணியாக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மாத்திரமல்லாமல் ஒன்றியத்திற்கு மாத்திரமல்லாமல் உலகத்திற்கே வழிகாட்டுகின்ற திட்டங்களை இந்த மூன்றை ஆண்டு திராவிட மாட ஆட்சியில் வழங்கிய பெருமை ஒப்பாரும் மிக்காரும் இல்லா நம் அன்பு தலைவர் தளபதி அவர்களையே சாரும். இன்றைக்கு பிறந்த நாள் காணும் அன்பிற்கினிய தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற மகளிர் சுய உதவிக்குழு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் அவர்களுக்கு இருந்த கடன் தொகையான இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை ஒரே கையெழுத்தில் கடன் தொகையை தள்ளுபடி செய்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. பெண்களுக்குண்டான திட்டம் அரசு பள்ளிகளிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்வியிலே படிப்பதற்கு மாதந்தோறும் அவர்கள் கல்வி கல்விக்குண்டான கால அளவை நிறைவு செய்கின்ற வரையில் ஆயிரம் ரூபாயை தந்து புதுமை பெண் திட்டத்தை நாட்டிற்கு தந்த முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். ஒரு காலத்தில் வீட்டிலே இருந்து தாய் வீட்டிற்கோ உறவினர் வீட்டிற்கோ செல்வதென்றால் கணவனிடம் பணத்தை கேட்ட காலங்கள் மாறி இன்றைக்கு விடியல் பயணத்தை தந்து மகளிர்கள் சுதந்திரமாக அவர்கள் நினைக்கின்ற இடங்களுக்கு செல்வதற்கு வித்திட்டவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்ற முதல்வரை பார்த்து இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று கூறுகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்றது. பாலியல் வன்முறை என்றால் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வழக்கை பதிவு செய்வதோடு விட்டுவிடாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள் தவறு இழைத்தவனை தண்டனைக்குள்ளாக்கின்ற நீதி தேவதையின் ஆட்சிதான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி. தமிழகத்துடைய அரசியலை தெரியாத அறியாமையில் இருக்கின்ற ஒரு சிலர் கூறுகின்ற கூற்றுக்கு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு என்பதல்ல இருநூத்தி இருபத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஒரு சுதந்திரமான ஆட்சி. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் தண்டனை பெற்றுத் தருகின்ற ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பது இன்றைய மக்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் யாராவது குறையும் என்று நினைத்தால் அவருடைய கனவு பகல் கனவாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் பயனாளிகளை வாக்குகளை வைத்து எடை போடுவதில்லை. இன்றைக்கு பயன்பெறுகின்ற இந்த கருணை இல்லங்களை சார்ந்த பத்து கருணை இல்லங்களிலே இருக்கின்ற இந்த குழந்தைகளுக்கு வாக்குரிமை இல்லை. ஆனால் மனிதநேயமிக்க நம் தலைவர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் கூட நம்முடைய தலைமைச் செயலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பெருமை மாற்றுத்திறனாளிகளை காக்கின்ற மனிதநேயமிக்க தலைவர் நம்முடைய தலைவர் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு கொண்டு, வருங்காலம் நமதாகட்டும், அதற்கு எந்த தியாகத்திற்கும் நம்மை நாம் அர்ப்பணித்து களத்திலே நிற்போம். வாழ்க மனிதநேயமிக்க Udhayanidhi Stalin என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.